மழை ரொம்ப ஹெவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்கூல் காலேஜ்லாம் லீவ் விட்டுருந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு மொபைல், டிவி ஆளுக்கு ஒரு ரூமில் அப்படி அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம். இதில் என்ன யூஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ வந்து சேஃபாகவும் இருக்கணும், நம்ம வந்து கொஞ்சம் எங்கேயா வெளியிலையும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். திடீர்னு தான் பிளான் பண்ணோம். டுவர்ட்ஸ் திண்டிவனம் ரோட் போயிட்டுருந்தோம். ஒரு சில இடத்துல ரொம்ப ஹெவியாகவே இருந்தது மழை. இளையராஜா பாட்டு, மழை, ஃபேமிலியில் எல்லாரும் ஒன்றா, இதை விட வேறு என்ன வேணும் இல்லைங்களா? ஸோ லாங் ட்ரைவ் மாதிரி அப்படியே போயிட்டே இருந்தோம். ஒரு பர்ஃபெக்டான பிளான் இல்லை எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து ஒரு டீ டைம் ஷாப் இருந்தது. அங்கே போய் பார்க் பண்ணியாச்சு. நல்லா சூடாக ஜிஞ்சர் டீ, பஜ்ஜி, போண்டா, அப்புறம் இந்த பாட்டிலில் பிஸ்கெட்ஸ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி டீ ஷாப்க்கெல்லாம் போனால் எனக்கு இந்த பாட்டிலில் இருக்கிற பிஸ்கெட்ஸ் ஏதோ டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கிற மாதிரி தோணும். கண்டிப்பாக அங்கே இருக்கிற பிஸ்கெட்ஸ் எல்லாமே எடுத்து ட்ரை பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி பிஸ்கெட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த மழையெல்லாம் அங்கேருந்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். ஸோ இங்கேருந்து nearby தான் வந்து Veedur dam. இந்த மாதிரி மழை டைமில் dam லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு டுவர்ட்ஸ் Veedur நம்ம வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த Veedur dam வந்து நைன்டீன் ஃபிஃப்டி நைனில் காமராஜர் அவர்கள் வந்து சிஎம்மாக இருக்கும்போது ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய dam நம்ம ஊரில் நம்மளுக்கு nearby யாக இவ்வளோ பெரிய dam இருக்கிறது நாங்கள் இப்போ தான் இவ்வளோ நாள் கழித்து பார்க்குறோமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த dam வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபில் ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த தண்ணி வந்து கண்டினியூஸாக மழை இருக்கிறதுனால அந்த dam வந்து ஃபுல்லாக க நிறைய ஆயிடுச்சு தண்ணி. ஸோ இதுக்கப்புறம் வந்து அதை எப்படி ஓப்பன் பண்ணி விடுறாங்க எல்லாமே நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு சூப்பரான பார்க்குமே இருக்குது. குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஜாலியாக விளையாடுவாங்க. பட் மழை டைம்ன்றதுனால கொஞ்சம் தண்ணி சேறு அப்படி இருக்குது. கொஞ்சம் சேஃபாக வந்து விளையாட வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்துட்ருக்குற இந்த
ஒரு கேட் மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ இதுதான் இதோட லெவல். இது வரைக்கும் தண்ணி ஃபில் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ஓப்பன் பண்ணி அந்த இன்னொரு சைடு நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி வெளியில் வருது அப்படிங்கிறத. ஸோ இங்கே வந்து ஆல்மோஸ்ட் வந்து அது ஃபில் ஆகிற ஸ்டேஜில் தான் இருந்தது. ஸோ தண்ணி வந்து ஓரளவுக்கு ஓப்பன் பண்ணி விட்டுட்டே இருந்தாங்க. ஸோ என்ன மெஷர்மெண்ட்டு, எவ்வளோ ஓப்பன் பண்ணுறோம் எல்லாமே அங்கே வந்து டீட்டெயில்டாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் இது வந்து ரொம்ப ஆழமான இடமும் கூட, குளிக்கலாம் கூடாது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
இந்த டேமுக்கு மேலேருந்து பார்க்கறது ஒரு அழகுனா, இந்த பார்க்கெல்லாம் தாண்டி கீழே வந்ததுக்கப்புறம் கீழே இந்த dam கிட்ட போய் பார்க்குற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த வழியில் போனோன்னா அங்கே தான் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. அந்த மதகுலேருந்து தண்ணி எப்படி வெளியில் வருது அப்படின்றத ரொம்ப அழகாக பார்க்கலாம் இந்த இடத்துலேருந்து. ஸோ இங்கே போய் நின்று பார்த்துட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் ஓகே எல்லாம் பார்த்தாச்சு கிளம்பலாம் அப்படின்னு நினச்சிட்டு வண்டி எடுக்க வர டைமில் ஒரு சைரன் சவுண்டு. இந்த சவுண்டு கேட்டதும் நம்ம அங்கே நிற்கணுமா வேண்டாமா ஓடிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு.
ஓப்பன் பண்ணுறாங்க.
அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டோம். அந்த கடையில் இருந்தவங்க வந்து தண்ணி இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக ஓப்பன் பண்ணி விட போகிறாங்க அப்படின்றது ஒரு இண்டிகேஷன் தான், வார்ன் பண்ணுறதுக்காக தான் வந்து அந்த சைரன் சவுண்டு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த தண்ணி வருது இல்லைங்களா, இந்த ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் ஒன் அதில் பார்த்தீங்கன்னா தண்ணியோட ஃபோர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அந்த தண்ணியோட லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாகிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் கிளம்பிட்டோம். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த டேமை போய் visit பண்ணி பாருங்கள். திரும்ப அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம்.